திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சேரமான் பெருமாள் நாயனார். 11ஆம் திருமுறை 7 ponvannathanthadhi. இந்த பொன்வண்ண தந்தாதியில் 62 பாடல்களை பாடிட்டோம். இப்போ 63வது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது கோயில் சிதம்பரத்தில் பாடியிருக்காரு. வாங்க இப்போ நம்ம பாடுவோம். 11ஆம் திருமுறை, 11ஆம் திருமுறையில் 7 ponvannathanthadhi சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது. கோயில் சிதம்பரம். இந்த சேரமான் பெருமாள் நாயனாரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். சேரமான் பெருமாள் நாயனார்னாவே பாணபத்திரர் ஞாபகத்துக்கு வரணும், சுந்தரர் ஞாபகத்துக்கு வரணும், அதுக்கு மேலே தில்லை நடராஜன் ஞாபகத்துக்கு வரணும்.
திருப்பாசனம்.
அவர் பூஜை பண்ணார்னா அந்த சலங்கை சத்தம் கேட்கலன்னா உடனே உடைவாளை எடுத்து குத்திக்கு போவார். அதற்கு முன்னால் அவர் யானையில் வரும்போது வண்ணான் எதிரில் வந்து ஓர் மண்ணை பூசின்னு வர்றது அவருக்கு விபூதியாக தெரிஞ்சு இறங்கி வணங்குவார். அப்படி ஒரு பெருமைகளை சேர்த்த சேரமான் பெருமாள் நாயர். இப்படியெல்லாம் இருக்க போய் தான் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானவர். சுந்தரர் போகும்போது கூடவே கைலாயத்துக்கு போனவர் குதிரையில். நான் உன்னை கூப்பிடவே இல்லையேன்னு சொல்லியும் அவர் அங்கே தங்க வச்சு பணி கொடுத்தவர். அந்த மாதிரி பெருமை வாய்ந்தவர் சேரமான் பெருமாள் நாயனாருடைய இந்த பொன்வண்ணன் தந்தாதியை பாடுறவங்களுக்கெல்லாம் சிவபெருமானுடைய தில்லை நடராஜனுடைய பேரருள் கிடைக்கும்.
அவருடைய பேரு பேரு
கடிமலர் கொன்றை தரினும் புள்ளேன் களை சாரலொட்டேன் முடிமலர் தீண்டின் முனிவன் முளை தோடு மேற்கெடுவன் அடிமலர் வானவர் ஏத்த நின்றாய்க்கே அழகல்ல என்பன் தொடி மலர் தோள் தொடு மேல் திரு ஆணை தொடங்குவனே. தொடங்கிய வாழ்க்கையை வாழ துறப்ப துறந்தவரே அடங்கிய வேட்கை அரண்பால் இள அருகால் பறவை முடங்கிய செஞ்சடை முக்கணனார்கன்றி இங்குமன்றி கிடங்கினில் பட்ட கரா அணையார் பல கேவலரே.
அடங்கிய வேட்கை
வளம்தான் கழல் இடம் பாடகம் பாம்பு வலம் இடமே கலந்தான் வளம் நீரு இடம் சார்ந்து ஏரி வலம் பந்து இடம் என்பு அளந்தார் வலம் இடம் ஆடகம் வேல்வலம் ஆழியிடம் சலம் தாழ் சடை வலம் தன்னங்குழல் இடம் சங்கரக்கே. சங்கரன் சங்க குழையன் சரணார விந்தம் தன்னை அங்கரம் கூப்பி தொழுதாட்படுமின் தொண்டீர் நமனார் கிங்கரர் தாம் செய்யும் கீழாயினமிரை கேட்டலுமே. இங்கு அறம் ஆயிரம் ஈராயன் நெஞ்சம் எரிகின்றதே. எரிகின்ற தீ ஒத்துள சடையீதற்கு அத்தீக்கு இமையோர் சொரிகின்ற பார்க்கடல் போன்றது சூழ்புணல் அப்புனலில் சரிகின்ற திங்கள் ஓர் தோணி ஒக்கின்றது அத்தோணி உய்ப்பான் தெரிகின்ற தின்கழை போன்றுளதால் அத்திரள் அறவே. அருமையான இந்த பாடலை பொன்வண்ண தந்தாதிய அனைவரும் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. சேரமான் பெருமாள் நாயனாருடைய திருவருளையும் பெறுங்க. ஏன்னா கூப்பிட்ட உடனே ஓடி வர்றவர் சேரமான் பெருமாள். எப்பெல்லாம் அவர் பூஜை பண்ணாலும் நடராஜருடைய சலங்க சத்தம் கேட்டால் தான் எழுந்திருப்பார். அப்படி ஒரு பூஜை. நம்மளை மாதிரி அங்கே ஒரு கண்ணும் இங்கே ஒரு கண்ணும் வழிபாடு இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அங்கே ஒரு கண்ணு. இதை பாருங்கள், உட்காந்து வீடியோ போட்டுனேங்கிற, ஐயோ மழை வந்துடுச்சே, மழை வந்துடுச்சு, ஓடி போய் துணி எடுங்கன்னு சொல்லி வீடியோ ஆஃப் பண்ணிட்டு ஓடுறேன். அவர் பாட உக்காந்தாருன்னா மழையா காத்தா புயலா எதையும் பார்க்க மாட்டார். சிவபெருமானுடைய நடராஜருடைய சலங்க சத்தம் மட்டும் கேட்குதான்றது மட்டும்தான் அவருடைய நினப்பில் இருக்கும். அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியலனாலும் அந்த அடியார்களுடைய பாதத்தை பிடிச்சா சிறப்படையலாம். நம்ம அடியார்களுடைய பாதத்தை பிடிச்சா சிறப்படையலாம் அப்படின்னா நம்ம 63 நாயன்மார்கள் வரலாறுலேயே இருக்குது. மயிலாப்பூர் தலத்தில் வாழ்ந்தவர் சிவநேச செட்டியார். அவர் வந்து குழந்தை இல்லாமல் இருந்தார். அப்போ குழந்தை இல்லாமல் இருந்த போது என்ன பண்ணார், சிவபெருமானை கேட்டால் கொஞ்சம் நாள் ஆகும், வேறு யாரையாவது கேட்க கொஞ்சம் நாள் தள்ளி போவோம், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறத பெருமையாக செய்தார்.
யாருக்கும் கொடுக்கணும். அன்னம் பழிக்கிறது.
அடியார்களுக்கு அன்னம் பாலிச்சு அன்னம் பாலிச்சு அந்த அம்மாவுடைய மணிவயிறு திறந்து பூம்பாவைன்ற குழந்தை பிறந்தது. அந்த மாதிரி அடியார்களை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் அங்கே போய் பண்ண முடியல அப்படின்னாலும் அடியார்களுக்கு செய்கிற தொண்டின் மூலம் சிவபெருமானை சீக்கிரம் அடையலாம்.
ஆறு
இதை எதுக்காக சொல்கிறேன்னா, சிவபெருமானை கும்பிட்றதை விட அடியார்களை தொழுங்க. சேரமான் பெருமாள் நாயனார் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தவர். சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
அந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறும் அவங்க எழுதி வச்சிருக்கிற பாடல்களையும் கேளுங்க, படிங்க. நடராஜ பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
திருச்சி.
ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.